ஆஹா யோகா, ஆஹா யோகா.
ஆஹா யோகா, ஆஹா யோகா. ஆகாயம் கூட ஆதாயமாகும்.
ஆகாயம் கூட ஆதாயமாகும்.
தேகம் உயிரியல், யோகம் அறிவியல், அகமே ஜகமாய் ஜகமே அகமாயாகும். ஆஹா யோகா, ஆஹா யோகா.
அகம்புறம் ஆனந்தம் உலக சமுதாய சேவா சங்கம். அகம்புறம் ஆனந்தம் உலக சமுதாய சேவா சங்கம்.
எத்தனை எத்தனை செல்வம், எத்தனை எத்தனை பதவி, நிம்மதி இருக்கிறதா?
எத்தனை எத்தனை கனவு, எத்தனை எத்தனை உறவு, உள்ளம் சிரிக்கிறதா?
அதில் உண்மை இருக்கிறதா?
சலனம் சபலம் சஞ்சலம் எல்லாம் சாம்பலாகும். அறிவும் குணமும் மகமும் முகமும் ஆம்பலாகும்.
அன்பாலான அகிலம் செய்ய வந்தார் வேதாத்திரி, இருளை நீக்கி ஒளியை ஏற்ற தந்தார் யோகாத்திரி. அகம்புறம் ஆனந்தம், உலக சமுதாய சேவா சங்கம். அகம்புறம் ஆனந்தம், உலக சமுதாய சேவா சங்கம்.
ஆஹா யோகா, ஆஹா யோகா.
நாட்கள் நான் வீட்டை விட்டு பிரிந்து இருக்கிறேன். அப்போ அம்மாவை பார்க்கணும், நேராக வந்து ஒருக்கையாவது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி மனசு ஏங்கும். ஃபோன் பண்ணி தொண்டை வரைக்கும் வந்துடும் வார்த்தை, வந்துருங்கம்மா ஒருக்கா வந்து பார்த்துருங்க. அப்பாட்ட சொல்லுவேன், அப்பா வந்து பார்த்துருங்க, ஒருக்கா பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு வார்த்தை வந்துடும். ஆனால் அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அது சொல்லும், நீ இப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னை 15 வருஷமா பார்த்துக்கிட்ட அவங்களோட மனசு எவ்வளோ ஏங்கும், எவ்வளோ கஷ்டப்படும்னு சொல்லி இந்த அறிவு வந்து அந்த மனதை ஜெயித்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ கூட லோகேஷ் குமரனின் மனம் உங்களிடம் பேசவில்லை, லோகேஷ் குமரனின் அறிவு உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது என்பதை நான் சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன்.
வாழ்க்கைக்கு நம்பிக்கை மட்டும் இல்லாமல் அதோட பாதையும் கற்றுக் கொடுத்த கல்வி தான் இந்த வேதாத்திரியம். டெம்பிள் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் விட எனக்கு temple of peace and inner happiness தான் தோணுது. ஏன்னா தற்காலிக சந்தோஷத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் இந்த இளைய சமுதாயத்துக்கு நிரந்தரமான சந்தோஷத்தோட எப்படி அமைதியான வாழ்க்கையை மேற்கொள்வது அப்படின்னு இந்த வேதாத்திரியம் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே நிறைய பேர் நான் இங்கே வந்து மாறிட்டேன் மாறிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொல்கிறது, இங்கே யாரும் யாரையுமே மாற்றலை. நமக்குள்ளே இருக்கிற நல்ல பண்புகளை நமக்கு உணர்த்தி அதை வெளிக்கொண்டு வரதா உதவி செஞ்சுருக்காங்க.
இங்கே இருக்கிற நிறைய பேர் சொல்லுவீங்க dad is my first hero அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த டான் படத்தை சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா எனக்கு ஒரு தரமான வில்லன். ஆனால் இப்போ இந்த ஒரு மேம் வந்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, அழலாம் வச்சுட்டாங்க என்னைய. அதுக்கப்புறம் அப்பாவோட இம்பார்ட்டன்ஸ்லாம் தெரிஞ்சுச்சு. எங்கள் அம்மா எனக்கு ஒரு டிஷர்ட் தந்தாங்க, இந்தாடா போட்டுக்கோ, ஒரு 4th T-shirt வச்சுக்கோன்னு. நான் தான் அதை மடித்து உள்ளே வச்சிட்டேன். ஏன்னா அது எங்கள் அப்பாவோட சட்டை போடவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் நான் இப்போ போட்டிருக்கிறதே அதே சட்டை தான். அந்த அளவுக்கு என்னை இதாக ஃபீல் ஆக வச்சிச்சு. எனக்கு வந்து சின்ன வயசுல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் நடந்துச்சு, அதனால ட்ராமாலாம் வந்துச்சு. என்னோட எஸ்கேப் பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ். நான் என்ன ஆவிட் கேமர்னு கூப்பிடுவேன். அப்புறம் நான் நிறையா படம் பார்ப்பேன், ஃபோன் நிறையா யூஸ் பண்ணுவேன். ஆனால் இங்கே ஒரு 15 டேஸ் ஃபோனே யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டேன்.
ஒரு தனி மனிதனின் வளர்ச்சியை மட்டும் தடை செய்வதல்ல இந்த புத்தக வாசிப்பின்மை, ஒரு நாட்டின் ஒரு தேசத்தின் வளர்ச்சியை தடை செய்கிறது என்பதை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதப்படி என்று கேட்கிறார் பாரதிதாசன். அடுத்த கொஞ்சம் வரியில சொல்றாரு, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தபடி, தீமை வந்திடுமே மறுபடி நூலைப்படி, பொய்யிலே முக்கால் படி புறத்திலே கால் படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி என்று கேட்கிறார். எனவே நண்பர்களே, வேதாத்திரியத்தை உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் நண்பர்களுக்கு பகிர்ந்து வேதாத்திரியம் என்ற பூவனத்தை போரில்லா உலகமாக மாற்றுவோம். வாசிப்போம், சுவாசிப்போம், நேசிப்போம், வெற்றி பெறுவோம், உலகத்தை உயர்த்துவோம். ஆயுத கிடங்குகளை எல்லாம் நாம் எல்லோரும் சேர்ந்து வேதாத்திரியத்தின் மூலம் நூலகங்களாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நாங்களும் வந்து வேதாத்திரியத்தோட வழியில போகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே வந்து தீட்சை எடுத்தோம். எடுத்து துரியம் வரைக்கும் கத்துக்கிட்டோம். நம்ம ஐஐடியில கண்டிப்பா படிக்கணும் அப்படின்ற ஒரு கனவு வந்து என்னோட மனசுல வேர்விட ஆரம்பிச்சுது. ஆனால் எண்ணங்கள் என்னை ஐஐடியில என்னோட கனவு மெய்ப்பட வந்து எனக்கு உதவுச்சு. இப்போ என்னோட கனவு வந்து உண்மையாயிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா ஐஐடி உள்ள போன உடனே எனக்குள்ள ஒரு பயம் வேர்விட ஆரம்பிச்சுது. ஒரு சின்ன பயம், இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கோமே, நம்மளால வந்து இங்க சர்வை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் எனக்குள்ள வந்தது. அப்புறம் 10th school first வந்திருக்கேன், 11th school first வந்திருக்கேன். இவ்வளோ திறமைகள் வந்து எனக்கு இருந்துமே நான் நம்மளால ஒண்ணுமே முடியாது, நம்ம யூஸ்லெஸ் அப்படின்ற ஃபீல் வந்து எனக்கு ஐஐடிக்குள்ள போன உடனே வந்துருச்சு. என்னோட வீக்னஸையே வந்து நான் பெருசு பண்ணி பெருசு பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அது ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனாகவே மாறி நான் அகடமிக்ஸ் நல்லா பண்ணாலுமே ஒரு டிப்ரெஷன் எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது. அப்போ என்னோட பெற்றோர்கள் பார்த்துட்டு சொன்னாங்க, சரிம்மா நீ வந்து தவம் பண்ணுன்னு சொன்னாங்க. எனக்கு ஆனால் பண்ண முடியல அந்த சுச்சுவேஷன்ல. அப்புறம் லீவ்ல வந்து நீ ஆழியார் போய் கண்டிப்பா ஒரு கோர்ஸ் எடுத்து பண்ணு, உன்னோட இந்த நிலைமை வந்து மாறும், நீ வந்து உனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா ஆழியார் கிளம்பி வந்தேன். போட்டோல பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பச்சை பசேல்னு ஒரு அருமையான என்வாயன்மெண்ட், இந்த மாதிரி ஒரு ரம்யமான இடத்துல தான் நம்ம பயிற்சி பெற வரோமா அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷமா நான் கிளம்பி வந்தேன். அந்த கனவு வந்து பொய்யாகலை, உண்மையாவே இருந்தது. இடம், சூழல் எல்லாமே ரொம்ப அருமையா இருந்தது. எங்களுக்கு வசதிகளும் வந்து ரொம்ப அருமையா ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க. தங்குற இடமா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. கிளாஸஸ் பத்தி சொல்லணும்னா எங்கள் வயது மாணவர்களுக்கு எப்படி எடுத்து சொன்னா புரியுமோ, எங்களை சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து வேதாத்திரியத்தையும் சேர்த்து வந்து எங்களுக்கு புகட்டுனாங்க. அதுவும் இல்லாம வாழ்க்கையில் சாதித்தவர்கள், பெரிய பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் வந்து அவங்களோட அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டு எங்களுக்கு தன்னம்பிக்கை ஊற்ற விதமா வந்து பேசிட்டு போனாங்க. அது நிஜமாவே வந்து எங்க எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி அளிச்சுது அப்படின்னே சொல்லலாம்.
நம்ம வேதாத்ரி மகரிஷியும் வந்து அடுத்த தலைமுறை பற்றி யோசித்தார். அதனால்தான் இளைஞர்களாகிய நாம் இங்க வந்து இங்க வேதாத்திரியத்தை வந்து படிச்சுட்டு இருக்கோம். அனைவரும் நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆழியாருக்கு வர வேண்டும் என்று நான் கூறுவேன். அதுவும் இல்லாம இந்த கேம்ப்ல இருந்து எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை கிடைச்சதுன்னு சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்னேன், நான் வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோட தான் நான் இருந்தேன் ஐஐடிக்குள்ள போயிட்ட பிறகுன்ட்டு. ஆனா இங்க வந்துட்ட பிறகு எனக்கு மேடையில ஏறி பேச பல வாய்ப்புகள் கிடைத்தது. ஏறி பாட்டு பாடினேன், எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா பேசினேன்னு சொல்லி சொன்னாங்க, எல்லாரும் வாழ்த்துனாங்க, ஊக்கம் அளிச்சாங்க. அது நிஜமாவே எனக்கு ஒரு புத்துயிர் கொடுத்தது அப்படின்னே சொல்லுவேன். எனக்கு அது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருந்தது. அதுவும் இல்லாம வாலண்டியர்கள் எல்லாருமே வந்து அம்மா மாதிரி ரொம்ப நல்லா எங்களை பார்த்துக்கிட்டாங்க. நிறைய புது நண்பர்கள் கிடைத்தார்கள். காலையிலேயே எழுந்து உடற்பயிற்சி செய்து காயக்கல்பம் செய்து அறிவொளி ஆகிய வேதாத்திரியத்தை நமக்குள்ள புகட்டி ஒரு ஆனந்த பரவசத்தை வந்து நமக்கு அளிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்த இந்த ஆழியாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலுமே அது ஈடு ஆகாது. வாழ்க்கையில கண்டிப்பா நான் ஒரு பெரிய ஆளா வருவேன் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்கு. நிச்சயம் இது ஒரு நாள் நடக்கும். அந்த நாள் நான் கண்டிப்பா எங்க சீஃப் கெஸ்டா வந்து என்னோட பேச்சை நான் பேசுவேன், ஒரு சொற்பொழிவு ஆற்றுவேன்.
எங்கள் அம்மா காலைல 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரையும் மாடாக தச்சா மட்டும்தான் எங்களால் 3 வேளை சாப்பாடு சாப்பிட முடியும். அந்த மாதிரி ஒரு எளிமையான குடும்பத்து பொண்ணு தான் நான். அப்படிங்கையில எங்கள் அம்மாவுக்கு ஈக்குவலாக ஒரு குடும்ப தலைவியாக இருந்து இப்போ நான் வந்து என் குடும்பத்தை வழி நடத்துகிற சூழ்நிலையில் இருக்கேன். ஏன்னா வந்து ஒரு தம்பிக்கு என் அக்காவை என்ன பண்ண முடியுன்றதை அந்த மனவளக்கலை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஒரு பொண்ணு வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது, ஆனால் எப்போவுமே பிரேவாக இருக்க முடியும். உடல்நல நாங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் மனதளவில் நாங்கள் ரொம்ப தைரியமாக இருக்க முடியும் அப்படின்றத நான் ரொம்ப நம்பினேன். கஷ்டங்களை பார்த்து சிரிக்க கற்றுக்கிட்டேன். ஏன்னா வந்து பிரச்சனைகள் நம்மளுக்கு அது ஒன்றும் அது நிச்சயம்தான், ஆனால் நிரந்தரம் கிடையாது பிரச்சனைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நான் ஒரு நோபல் பர்சனாக வருவேன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்போ நோபல் பர்சனாக வந்து இந்த இடத்துல இதே மேடையில் இதே மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னால் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து பேசுவேன்ற நம்பிக்கை எனக்கு ஒவ்வொரு செகண்டும் அதிகமாக இருக்குது. என்னை இந்த இடத்துக்கு வர வச்சதுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. எனக்கு நான் பொண்ணாக பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்த ஜென்மத்தில் நான் தான் அம்மா, நீ தான் எனக்கு மக, அந்த மாதிரி தான் நான் இருப்பேன்.
மலரே மலரே நீ யார்? உன் மனமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.